ஏதாவது யூடியூப் பற்றி சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்தால் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். சரிங்களா? என் பெயர் ஜான்சி ஜானி சின்ஸ். சாரிங்க, எனக்கு இங்கே உங்கள் பேர் வந்து என்னால் படிக்க அவ்வளோதான் தெரிஞ்சுது. சரிங்களா? ஜானி சின்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரிங்களா? என் பேர் சித்ராங்க. Chitra tailor. இந்த சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. புது நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யோசிக்காதீங்க, உங்கள் வீட்டில் ஒரு அக்காவாக நினச்சிக்குங்க. சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேங்களா? நல்ல பெயர். Okay, thank you Johnny. நான் ஜானினே கூப்பிட்றேன், சரியா? டைலர் சம்மந்தப்பட்ட ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இல்லை யூடியூப் சேனலை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைவில் வந்து மெசேஜ் போடுங்க. நான் கண்டிப்பாக வீடியோவாக பதிவிடுறேன். சரிங்களா? வாங்க எல்லோரும் லைவில் வந்து ஜாலியாக பேசுங்க. நம்மளாம் அக்கா தம்பி மாதிரி நினச்சி பேசுங்க. ஏன் யோசிக்கிறீங்க? பேச பிடிக்கலையா? அதாவது லைவில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணால் மட்டும்தான் பேச முடியும். இது நேரடியாக பேச முடியாது இல்லையா, ஃபேஸ் பார்த்து. அதனால தான் மெசேஜ் போட சொல்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க சிஸ்டர், நல்லா இருக்காங்க. ஜானி நல்லா இருக்காங்கப்பா. பொண்ணா பையனான்னு எனக்கு தெரியலையே. ஜானி நல்லா இருக்காங்க. எனக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கிறாங்கப்பா. ம், பையன்தாங்களா? சரி சரி, ஓகே. மெரின் டென் உங்கள் நம்பர் தாங்க. நம்பர் வந்து சோசியல் மீடியாவில் கொடுக்கக்கூடாது. நான் ஒரு நம்பர் வந்து பப்ளிக் நம்பர் தனியாக வாங்கிட்டு உங்களுக்கு தரேன். சரிங்களா?
ஓகே, தப்பாக நினைக்காதீங்கப்பா. ஏன்னா நம்ம வந்து இப்போ பர்சனலாக தான் நம்ம நம்ம ஒரே ஒரு நம்பர் வச்சுருப்போம். அந்த நம்பரை கொடுத்தோம்னா வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை வரும். பப்ளிக்காக நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு நம்பர் வாங்கிட்டு நான் அதை உங்களுக்கு தரேன். நான் அழகாக இருக்கேனா? ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப நன்றி. ஆனால் எனக்கு வயசு ஆயிடுச்சு, எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைங்க, இனிமேல் தான். காலை சாப்பாடு முடிஞ்சிருச்சு. காலையில் தோசை. நம்மளே வேண்டாம்னு சொன்னாலும் நம்ம வயிறு கேட்காதே, டயத்துக்கு பசி எடுத்துருங்க. நம்ம கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்லைன்ட்டு பசி எடுத்துரும். ஜானி நாற்பத்தி ரெண்டா ஆ அப்படின்னு ஆச்சரியப்படுறீங்க. இப்பெல்லாம் வந்து இயர் பிறக்கிறதும் தெரியல, முடிகிறதும் தெரிய மாட்டேங்குதுங்க. கடகடன்னு ஓடி போயிடுது. வருஷம்லாம் வந்து ஈஸியாக ஓடி போயிடுது. உங்கள் வீடை காட்டுங்க. என்னோட வீடு இதான் தெரியுதுங்களா? இதுதான் என்னோட வீடு, அவ்வளோதான். ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் ஹால், அவ்வளோதாங்க. ஆமாம் அக்கா, ஜானி சின்ஸ். கட கட கடன்னு ஓடிடுது. வருஷம் பிறக்கிறதே தெரிய மாட்டேங்குது, அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆகி போயிடுது.